வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகிறோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனைகள் அனைத்தையும் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை நான் சமர்ப்பணம் பண்ணிட்டு தான் வரேன். நீங்களும் உங்கள் பிரார்த்தனை சொல்லி நம்பிக்கையோட பிரார்த்தனை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிரார்த்தனை அதி விரைவில் நடக்கும். இன்றைய பதிவில் உண்மை சம்பவம் ஒன்றை தான் நாம் பகிர்ந்துக்கலான்ட்டு இருக்கேன். ஶ்ரீஅன்னை மீது மிகுந்த பக்தி கொண்ட ஒரு அன்பரை பற்றி தான் இன்றையும் நாம் பார்க்க போகிறோம். ஒரு பெண், அவ படிக்கும் காலத்திலே தன் தோழி மூலமா ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை பற்றி தெரிஞ்சிருந்தான். அவளும் நம்பிக்கையோடு பிரார்த்தனை செஞ்சுட்டு இருந்தான். அவளுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் நடந்துகிட்டு இருந்தது. அதனால அவளுக்கு நம்பிக்கை அதிகமாயிடுது. சர்வ காலமும் ஶ்ரீஅன்னையை நினைத்து பிரார்த்தனை செய்ய ஆரம்பிச்சான். காலேஜ் முடிஞ்சிடுத்து. அவளுக்கு ஐடி கம்பெனியில் வேலையும் கிடைச்சது. ஆனால் அந்த பெண் வாழ்ந்த இடம் கிராமம். அந்த கிராமத்துல இருந்து சென்னைக்கு மாற்றலாகி ஐடி கம்பெனிக்கு வேலைக்கு வரணும். தந்தை கிடையாது அந்த பெண்ணுக்கு, தாய் மட்டும்தான் இருந்தாங்க. வீட்டு சூழ்நிலை கஷ்டம், கண்டிப்பாக இந்த வேலைக்கு போயாகணும். தாயை விட்டு போக அந்த பெண்ணுக்கு மனம் வரவில்லை. ஆனால் அவ என்ன செஞ்சா, ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் படம் ஒன்று வாங்கி அவளுக்கிட்ட இருந்த படத்தை அம்மா கிட்ட கொடுத்து அவங்க வீட்டில் வச்சுட்டு அவங்க கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கிறான். நான் இப்போ கண்டிப்பாக போகக்கூடிய சூழ்நிலை, என் தந்தை இல்லை, எங்கள் அம்மா மட்டும்தான். அக்கம் பக்கத்துலலாம் ஆளுங்க இருக்கிறாங்க. ஆனால் அவங்க அம்மா ரொம்ப யார்கிட்டயும் பேசுகிற பழக்கம் கிடையாது. ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் கிட்ட சமர்ப்பணம் பண்ணுறான். எங்கள் அம்மா அப்பாவை உங்ககிட்ட நான் ஒப்படைச்சிட்டேன். ஒப்படைச்சிட்டு நான் மன நிறைவோடு நான் வேலைக்கு போகிறேன். கொஞ்ச நாள் நான் அங்கே வேலை பார்த்துட்டு அப்புறம் எங்கள் அம்மாவை அழைச்சிப்பேன் பத்திரமா, நீங்கள் தான் பார்த்துக்கணும்னு சொல்லி ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் கிட்ட பிரார்த்தனை செஞ்சுட்டு அவங்க அம்மாட்ட சொல்கிறேன், அம்மா நான் போயிட்டு நான் அங்கே தங்குறதுக்கு இடம்லாம் பார்த்துட்டு கொஞ்ச நாள் கழித்து உங்களை அழைச்சிக்கிறேன், நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்கன்னு சொல்கிறோம். அவங்க அம்மா இருந்த இடத்துல அவங்க சுற்றி சொந்தக்காரங்க கூட யாரும் கிடையாது. பக்கத்து வீட்டில் இருக்கிற ஒரு அக்கா கிட்ட அவ சொல்லிட்டு சென்னைக்கு புறப்படுறான். சென்னையில் நல்ல ஒரு கம்பெனியில் வேலை கிடைச்சது, கை நிறைய சம்பளம். அதனால டக்குன்னு அவங்க அம்மாவை அழைச்சிட்டு வர முடியல. ஆனால் அவ எண்ணங்கள் எல்லாமே அவங்க அம்மாவை பற்றி இருந்தாலும் நம்ம ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் கிட்ட விட்டுட்டு வந்திருக்கோம், அவங்க கண்டிப்பாக பார்த்துப்பாங்க அப்படின்ற ஒரு சந்தோஷம் இருந்தது. முதல்ல அம்மாவுக்கு ஒரு செல்லு வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவன் மனசுல நினச்சிக்கிட்டான். இப்படி வேலைக்கு போகிட்டே இருக்கும்போது ஒரு முறை அவங்க அம்மாவை போய் பார்க்குறான். லீவ் எடுத்துட்டு போய் அவங்க அம்மாவுக்கு ஒரு செல்லும் கொடுத்து அதையெல்லாம் எப்படி பண்றதுன்ற முறையும் சொல்லி கொடுத்துட்டு அவ வரான்.
இப்படி ஒரு வருட காலங்கள் ஆயிடுத்து அவங்க அம்மாவை அழைச்சிட்டு போய் பக்கத்துல வைக்க முடியல. இந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஸ்டல்ல தங்கி இருந்து வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த சூழ்நிலையில வந்து ஒரு ஃபோன் வருது இந்த பெண்ணிற்கு, உங்களுடைய தாயார் ரொம்ப முடியாம இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. நீங்க யார் பேசுறாங்க? நாங்க பக்கத்துல இருக்கிறவங்க தான் பேசுறோம், வீட்டுல குடியிருக்கிறவங்கன்னு. உடனே இவக்கு வந்து மனசெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருந்தது. இந்த பெண் வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை வந்து முழு மூச்சா கும்பிடுறாங்க. காலையில எழுந்திரிச்சதும் மதருக்கு குட் மார்னிங் சொல்லிட்டு, என்ன நான் சாப்பிட போறேம்மா, அம்மா ஆஃபீஸ்க்கு மணியை எடுத்து நான் போயிட்டு வந்துடுறேன், ஆஃபீஸில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு போவான். போயிட்டு வந்தோடனே அம்மா நான் ஆஃபீஸில் நடந்தது எல்லாமே ஸ்ரீ மதர் கிட்டையும் ஸ்ரீ அரவிந்தர் அப்பா கிட்டையும் பேசிக்கிட்டே சொல்லிட்டு இருப்பாங்க. முக்கியமாக மதர் கிட்ட வந்து சொல்லுவாங்க, இப்படி நடந்தது ஆஃபீஸில், இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் நான் சந்திச்சேன் அப்படின்னு மதர் கிட்ட சொல்லி பேசிக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் மதர் கிட்ட எனக்கு தூக்கம் வருதும்மா, நீங்க சாப்பிட்டீங்களா, இப்படியெல்லாம் அவங்க பாட்டுட்டு பேசிட்டு இருப்பாங்க. அதாவது முழுமையா அவங்க நம்பி நமக்கு இங்க பாதுகாப்பு வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர், அம்மாக்கும் அங்க பாதுகாப்பு ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர். அவங்க கிட்ட எப்பவுமே சொல்லுவாங்க, எங்க அம்மாவை வந்து நான் உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு நீங்க பார்த்துப்பீங்கன்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இருக்கிறப்ப இந்த ஃபோன் கால் வரவுமே மனசுக்கு ரொம்ப நெகிடலா இருந்தது. உடனே புறப்பட்டு போக முடியாத சூழ்நிலை. அந்த பெண்ணிடம் வந்து எதிர்முனையில் பேசிய பெண்ணிடம் சொல்றாங்க, அக்கா கொஞ்சம் பார்த்துக்கோங்க, நான் எங்க ஆஃபீஸ்ல பர்மிஷன் போட்டு உடனே உடனே வரேன்னு சொல்லிட்டு போறாங்க. மதரம் கிட்டேயும் உட்கார்ந்து கண்ணுல இருந்து தண்ணி தண்ணியா வருது, பிரார்த்தனை செஞ்சுட்டு போறாங்க. அப்போ ஆஃபீஸ்ல வந்து லீவு கிடைக்கல அந்த பெண்ணிற்கு. இப்பதானே வந்து சேர்ந்தா, அதற்குள்ள லீவு, இப்பதானே ஊருக்கு போயிட்டு வந்தீங்க, அதுக்குள்ள வந்து லீவு கேட்குறீங்களேன்னு மீட்டிங் வேற இருக்கு, ஹெட் ஆஃபீஸ்ல இருந்து வர்றாங்கன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இதனால என்ன ஆகுது, அந்த பெண்மணிக்கு அவங்க அம்மாவை போய் பார்க்க முடியாத சூழ்நிலை. கண்ணுல இருந்து மலை மலையா தண்ணி வருது. ரூமுக்கு வந்ததும் மதர் கிட்ட உட்காந்து அழ ஆரம்பிச்சிட்டான். அம்மா என்னுடைய சூழ்நிலை எப்படி, எங்க அம்மா அங்க இருக்கிறாங்க, ஆனா உங்ககிட்ட நான் ஒப்படைச்சிட்டேன், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு சொல்லிட்டு நைட்டெல்லாம் மதர் கிட்ட பேசிக்கிட்டே படுத்துட்டு இருக்கான். அவளுக்கு தூக்கமே வரல. அப்போ மனசுல வந்து மதர் வந்து சொல்றாங்க, நம்ம வந்து மனசார வந்து தாயாவும் தந்தையாவும் ஏற்றுட்டு இந்த பெண்மணி போல நம்ம அழகா பேசலாம், அவங்க வந்து நம்ம மனசுல வந்து பதில் சொல்லுவாங்க. அப்போ மதர் சொல்றாங்க, நீ தூங்கம்மா, எந்த பிரச்சனையும் இருந்தாலும் நான் பார்த்து கொள்கின்றேன் என்று சொல்றாங்க. உடனே வந்து அந்த பெண் வந்து ஸ்ரீ அன்னையோட படம் வந்து வச்சிருப்பாங்க, நிறைய வச்சிருக்காங்க அவங்க ரூம்ல. ஒரு படத்தை தலைநையில வச்சுட்டு அந்த படத்துல தலை வைத்து படுத்து தூங்கிடுறாங்க. காலையில் எழுந்திருச்சு மீட்டிங் கிளம்பி போயிடுறாங்க. அவங்க மதர் கிட்ட ப்ரே பண்றாங்க, அம்மாவை உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன், நீங்க தான் வந்து பார்த்துக்கணுன்ட்டு. அப்புறம் அந்த ஊர்ல வந்து அவங்க அம்மாவை பார்த்துக்கிட்டு அந்த அக்காவுக்கு ஃபோன் பண்றாங்க, ஃபோனே எடுக்கல. ரொம்ப மனசு கஷ்டமாயிடுது. 2 நாள் மீட்டிங் அட்டன் பண்ணி ஆகணும், ஃபோன் அவங்க கிட்ட எடுக்கவே இல்லை அந்த அக்கா. மதர் கிட்ட வந்து சொல்லி அவங்க வந்து அந்த பெண் வந்து சொல்லி அழுறாங்க. ஆஃபீஸில் மீட்டிங்லாம் முடிஞ்சிருது, 2 நாள் முடிஞ்சிருது, அவசர அவசரமாக ஊருக்கு கிளம்புறாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை, நம்ம ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் அம்மா அப்பா கிட்ட ஒப்படைச்சிட்டோம் என்னுடைய அம்மாவை, அவங்க வந்து நல்லா பார்த்துப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை. மனக்கலங்கள் கலக்கம் இருந்தா கூட தைரியம், மன நம்பிக்கை, நம்ம அம்மாவை அம்மா கிட்ட ஒப்படைச்சிட்டு வந்துட்டேன், அவங்க நிச்சயம் ஒரு வழி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்போட அம்மாவை பார்க்க எதிர்பார்ப்போட அவங்க ரயில்ல பயணம் செய்யறாங்க. செஞ்சுட்டு வீட்டுக்கு அவங்க கிராமத்துக்கு வந்துடுறாங்க. காலையில வராங்க அவங்க அம்மா வீட்டுல போறதுக்கு. அப்ப வந்து அவங்க கண்ணுல இருந்து தனி தனியா வருது. அம்மா உட்காந்து கஞ்சி குடிச்சிட்டு இருக்காங்க. அந்த பெண்மணி பக்கத்துல இருக்காங்க. அந்த ஃபோன் பண்ணாங்க இல்லையா அந்த பெண்மணி, இவங்க போய் பார்த்தோன்னே அம்மாவை கட்டி பிடிச்சுக்கிறாங்க. அந்த பெண்மணி சொல்றாங்க, வந்துட்டே அம்மா, உன்னை பார்க்க தான் உங்க அம்மா இவ்வளோ காலம் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்கம்மா, இப்பதான் வந்தீங்களா? ஆமாக்கா எனக்கு லீவு கிடைக்கலக்கா அப்படின்ட்டு. நீங்க தான் அம்மாவை பார்த்துக்கிட்டா? ஆமாம்மா நான் தான் பார்த்துக்கிட்டேம்மா, எனக்கு என்னமோ உங்க அம்மா விட்டுட்டு போக மனசு இல்லை, அதனால நான் இங்கே இருந்து அவங்க கூடயே இருந்து நான் பார்த்துக்கிட்டேன். நீங்க யாருக்கான்னு? நான் பக்கத்து வீட்டில தான் இருக்கிறேன், என்னோட கணவர் ஊருக்கு போயிருந்தாரே, அதனால அம்மா மட்டும் தனியா இருந்ததுனால அம்மாவோடய நான் 2 நாள் தங்கி இருந்து பார்த்தேம்மா அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப சந்தோஷமா எடுத்து இவ இந்த பெண்ணிற்கு ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் படத்து முன்னாடி நின்று கண்களில் மலமலன்னு தண்ணி வர நன்றி, கோடான கோடி நன்றியை சொல் தெரிவிச்சான். அவளோட நம்பிக்கை வீண் போகல. ஆனா ஏன் ஃபோன் பண்ணி அந்த பெண்மணி எடுக்கல அப்படின்னு கேட்டா, ஃபோன் வந்து ரீசார்ஜ் பண்ணவே இல்லை, அதனால சுவிட்ச் ஆஃப் ஆயிடுது. அதனால அந்த பெண்ணிற்கு அம்மாவை பார்க்க வந்த பெண்ணிற்கு ஒன்றும் புரியவில்லை. ஃபோனை எடுத்து பண்ணியிருக்கான். மறுமுறை இந்த பெண்ணோட நம்பருக்கு காண்டாக்ட் பண்ண முடியல. அந்த பொண்ணுக்கு ரீசார்ஜ் போனதே அப்படின்றது தெரியல. இதுதான் விஷயம்.
இப்போ இவளுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுது. உடனே அவங்க அம்மா கிட்ட கூட ஒரு வாரம் இருந்துட்டு அவங்க அம்மா உடம்பு தேறி நலமாக்கி விட்டாங்க. அம்மா நான் முதல்ல போயிட்டு வீடு பார்க்குறேன், நீங்கள் எங்களோட வந்துருங்கம்மான்றான். இல்லைம்மா நான் இங்கே இருக்கிறேன், எனக்கு இங்கே எல்லாருமே பழகிட்டாங்க, ஏன் அதுக்கும் மேலே நீ எனக்கு வந்து அன்னை அம்மாவும் அரவிந்தர் அப்பாவும் ஸ்ரீ அன்னை அம்மாவும் ஸ்ரீ அரவிந்தர் அப்பாவும் என்னுடன் விட்டு சென்றிருக்கிறேன், நான் அவங்கள நம்பி அவங்களோட தான் நான் இருக்கிறேன், நீ கவலைப்படாதம்மா. எனக்கு வந்து சிட்டி, அதாவது சென்னை வாழ்க்கை வந்து நகர்ப்புறத்துல வாழ்றது வந்து எனக்கு ஒத்து வராது, கிராமப்புறத்துல எனக்கு ஒத்து வந்துடுதுன்னு சொல்லிட்டு அவங்க வர மறுக்கிறாங்க. உடனே எல்லாமே ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் காட்டிய வழிதான் என்று அவங்க திருப்பாதங்களில் மறுபடியும் தாம் தாயை வந்து சமர்ப்பணம் செய்து விட்டு, பார்த்துக்கோங்கம்மா உங்களை நம்பி நான் விட்டுட்டு போறேன் என்று அவங்களிடம் ஒப்படைத்து விட்டு, பக்கத்தில் இருந்த அந்த பெண்மணி கையை கூப்பிட்டு, ரொம்ப நன்றிக்கா, நீங்கள் வந்து அம்மா கூட இருந்து பார்த்துக்கோங்க, வரமாட்டேன்றாங்க, அவங்களுக்கு வந்து நகர்ப்புறம் பிடிக்கல, கிராமப்புறத்துல தான் இருக்கிறேன்றாங்கக்கா அப்படின்றாங்க. அவங்களும் உறவினர் போல, நீ கவலைப்படாம போமா, எனக்கும் யாரும் இல்லை, அம்மா இல்லை, இவங்க எனக்கும் அம்மா மாதிரி தான் என்று சொல்லி ஆறுதல் வார்த்தை சொல்லி அவங்க அனுப்புறாங்க. மன நிறைவோடு மறுபடியும் ரயில் பயணத்தில் வரும்போது ஸ்ரீ அன்னைக்கு நிறைவா நன்றி சொல்லிக்கிட்டே அந்த பெண்மணி வந்து சென்னை வந்து இறங்குனாங்க. இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு என்ன புரிஞ்சிருக்குன்னா, ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை நம்பி நம்ம எந்த நம்பி ஒரு தாயோ தந்தையோ இல்லை எந்த ஒரு விஷயத்தையும் அவங்கள நம்பி நம்ம கேட்டு நம்பிக்கையோடு பிரார்த்தனை செஞ்சால் நம்மளோட நம்பிக்கை எப்பவுமே வீண் போகாது. நம்பிக்கை, அந்த நம்பிக்கை என்ற அந்த வார்த்தை அது நம்ம மனசுல நிறைஞ்சு இருந்தாதான் நம்ம நினைக்கிற பிரார்த்தனை எல்லாமே நடக்கும். தாயை கிராமத்தில் விட்டு விட்டு நகரத்தில் வந்து வேலை செய்யும் அந்த பெண் எப்படி வேலை செய்ய முடியும்? அவளுக்கு நம்பிக்கை, ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் கிட்ட ஒப்படைச்சிட்டேன், என்னோட தாயை அவங்க பார்த்துப்பாங்க, எந்த சூழ்நிலையிலும் அவங்க கைவிட மாட்டாங்கன்ற அந்த பெண்ணுக்கு நம்பிக்கை. அவள் வந்து அதனால் தன்னுடன் தாயை அழைத்து வர முடியவில்லை என்றாலும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பாதுகாப்புல அவங்க இருக்கிறாங்கன்ட்டு அவ நம்புறான். அந்த நம்பிக்கை ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் அந்த பெண்ணை கைவிடலை. இதுதாங்க விஷயம். நம்பிக்கையோடு நாம் செய்யும் பிரார்த்தனை அனைத்துமே கண்டிப்பா நடக்கும்னு சொல்லிட்டு ஆணித்தரமா இந்த வீடியோ பதிவிலிருந்து உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம்.